ஹே ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy Sunday. இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக இயர்லி மார்னிங்கே சீக்கிரமாக வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் லொக்கேட் ஆகிருக்க Mannachanallur இல் இருக்க பூமிநாதர் கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்கு நாங்கள் ரொம்ப நாளாகவே போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் போக முடியல. இன்றைக்கி தான் அது கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் இன்றைக்கி போனோம். ஸோ இதுதான் பூமிநாதர் கோவில். இந்த கோவில் மதியம் 12 மணியோட க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னால தான் நாங்களும் இயர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோம். ஸோ நாங்களும் அதுக்குள்ளேயே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கையில தான் அங்கே நம்மளோட ஆக்டர் கார்த்தி வந்திருந்தாங்க. அப்போ தான் எனக்கே தோணுச்சு, கார்த்திக் சாரே சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்காரு, பட் நம்ம இந்த திருச்சியில் இருந்துக்கிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம் அப்படின்னு எனக்கே தோணுச்சு. ஸோ அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த கோவிலை நீங்களும் திருச்சியில் இருக்கீங்க, இல்லை திருச்சி நியர்ஸ் அப்படின்னா மறக்காமல் இந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், கார்த்திக் சாரும் கோவிலேருந்து கிளம்பிட்டாரு, நாங்களும் கோவிலேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் ரொம்பவே வெயிலாக இருக்குது அப்படின்ட்டு கம்மங்கூழ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு கம்மங்கூழ் கடையில் இறங்கி கம்மங்கூழ் குடிச்சிட்டு அப்படியே வீடியோ எடுத்தோம். தியா குட்டி அதோட வேலையை பார்த்துச்சு, அதுக்கு ரொம்ப பசி போல். ஓகே, இன்னையோட டே ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.